அத்தியாயம் எட்டு.
நீதான் நான், நான் தான் நீ.
வசுந்தரா ரயிலை விட்டு தரையில் இறங்க ஒரு கரிய நிழல் காற்றோடு காற்றாக அவளை பின்தொடர்ந்தது. அதை யாரும் கவனிக்கவில்லை. அனைவரும் இறங்கி தங்கள் பொருட்களை கையில் எடுத்துக்கொண்டு முன்னேறி நடந்தனர். அப்பொழுது பூஜா, உங்க ஊர் ஏண்டி இவ்வளவு அமைதியாய் இருக்கு என்று கேட்டாள். அதற்கு உமா பதிலளிக்கவில்லை. தாமரை அதற்குள் முந்திக் கொண்டு பேசினாள். பூஜா, இது எங்க ஊர் இல்ல, எங்க ஊருக்கு இன்னும் கொஞ்ச தூரம் போகணும். எங்க அப்பா நம்மளை கூட்டிக்கிட்டு போகத்தான் வந்திருக்காரு என்றாள் சிரித்து கொண்டே. அப்பொழுது சோமன் இவர்களுக்கு எதிரே வந்து, வந்துட்டீங்களா, வாங்க வாங்க என்று மகிழ்ச்சியாக அழைத்தார். உடனே தாமரை அப்பா என்று ஆசையாக ஓடிச் சென்று சோமனை அணைத்து கொண்டாள். ஏய் குண்டச்சி, இப்படி கட்டிப்பிடிச்சு எங்க சித்தப்பாவை கரைச்சிராத, அவரை விடு என்றாள் உமா. பின் பூஜா, கௌதமி இவர்தான் எங்க அப்பா என்று அவள் தோழிகள் அறிமுகப்படுத்தினாள் உமா. உடனே தாமரை, இது எங்க அப்பா என்று கத்தினாள். சோமன் தாமரையை பார்த்து, உன் விளையாட்டுத்தனம் இப்பதான் போகுமோ என்று படியே உமாவின் தலையை தடவி கொடுத்தார். பின் மற்ற இரு தோழிகளையும் பார்த்து, வாங்கம்மா, உங்க பிரயாணம் சௌகரியமா இருந்துச்சா என்று சிரித்தபடியே கேட்டார். இருவரும் நல்லா இருந்துச்சு அங்கிள் என்று ஒரு சேர கூறினர். அப்பொழுது சோமன் வசுந்தராவை பார்த்தார். வசுந்தரா மா, நீ எப்படிமா இருக்க கண்ணு, இவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து என்றபடியே வசுந்தராவை தலையை தடவினார். நான் நல்லா இருக்கிறேன் மாமா, நீங்க எப்படி இருக்கிறீங்க, வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று வசுந்தரா அவள் இனிய குரலில், நான் நல்லா இருக்கேன் மாமா, எங் வீட்ல எல்லோரும் நல்லா இருக்கீங்களா வசுந்தரா? நீ கல்யாணத்துக்கு வரமாட்ட அப்படின்னு தானே சொல்லிட்டு திடீர்னு இப்படி வந்து நிக்கிற என்றார் சோமன். என் சித்தப்பா என் கல்யாணத்துக்கு நானே ரொம்ப கஷ்டப்பட்டு கெஞ்சி வசுந்தராவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன். நீங்க எப்படி கேட்டு வச்சு வச்சு வசு கோச்சுக்கிட்ட போயிட போறா? எனக்கு வசு என் கூடவே இருக்கணும், அவதான் எனக்கு மணப்பெண் தோழி என்றாள் உமா. ஐயோ உமா கண்ணு, நான் அப்படி சொல்லல, வசு வர்றது யாருக்குமே தெரியாது, அதனால கேட்டேன் என்றார் சோமன். நான் தான் மாமா யாருக்கும் சொல்லாமல் சர்ப்ரைஸ் உங்க எல்லோருக்கும் முன்னாடியும் வந்து நிற்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். எனக்கு கல்யாணத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. ஆபீஸ்லும் கொஞ்சம் வேலை தான் இருந்துச்சு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், உமா கிட்டையும் கேட்டேன், கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டான். நான் ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதான் வந்தேன் மாமா. எப்படியும் கல்யாணம் முடிஞ்சதும் நான் மறுபடியும் ரெண்டு மூணு நாள்ல சென்னைக்கு போயிடுவேன் என்றாள் வசுந்தரா. சரி வாங்கம்மா, வண்டியில போய் பேசலாம் என்று சோமன் அனைவரையும் அழைத்து கொண்டு முன்னால் சென்றார். பெண்கள் ஐவரும் சோமனின் பின்னால் சென்றனர். அனைவரும் அந்த சிறிய ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தனர். வெளியே அவர்கள் கிணற்றுக்காக காத்து கொண்டிருந்த சோமனின் ஜீப்பில் ஏறி அதை ஆன் செய்தார். பின் ஜீப்பில் ஏறி அமர்ந்தவுடன் ஜீப் கிளம்பியது. அப்பொழுது உமா, சூர்ய அண்ணன் எப்போ வரான் சித்தப்பா என்று கேட்டாள். சூர்யா இன்னைக்கு சாயங்காலம் வந்துடுவான் உமா. உன் அண்ணன் அவனுடைய நண்பர்களும் கூட்டிக்கிட்டு வரான் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான் என்றான் சோமன். சூர்யா பெயரை கேட்டதும் வசுந்தராவின் முகம் மாறியது. அவள் முகத்தில் காதல் நயனம், பூரிப்பு, கோபம், வெறுப்பு போன்ற எல்லா உணர்ச்சிகளும் ஒரே நேரத்தில் தோன்றியது. வசுந்தரா, உமா, தாமரை இவர்கள் மூவரும் சிறு வயதில் இருக்கும் போதே திருச்சிக்கு அனுப்பப்பட்டு விட்டனர். சூர்யாவை பெங்களூரில் ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைத்தது போல உமா, தாமரை, வசுந்தரா மூவரையும் திருச்சியில் ஒரு பெரிய பள்ளியில் சேர்ந்து படிக்க வைத்தனர். ஆனால் பெண்கள் என்பதால் அவர்கள் தனியே விடவில்லை. மணிமேகலையும் தனலட்சுமியும் சோமனும் அவர்கள் வளர்த்த பள்ளியில் படிப்பை முடிக்கும் வரை பெண்களுடனே தங்கியிருந்தனர். வசுந்தரா திருச்சியில் அவளது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சென்னையில் ஒரு சாப்ட்வேர் கம்பெனியில் ஒன்றரை ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறாள். உமா இந்த வருடம் தான் அவளது கல்லூரி படிப்பை முடித்தாள். அவள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று வீட்டில் கேட்டுக்கொண்ட போது சீதாலட்சுமி அவளுக்கு வரன் பார்த்து விட்டதாக கூறினார். பெரியவர்கள் பேச்சை என்றுமே அவர்கள் குடும்பத்து பிள்ளைகள் மீறுவது இல்லை என்பதால் உமாவும் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டாள். இருப்பினும் அந்த ஊரில் நிலவு அமானுஷ காரணமாக திருமணத்தை ராஜமங்கலத்தில் வைப்பதா வேண்டாமா என்று சீதாலட்சுமி யோசித்த பின் தன் கணவன் வாழ்ந்த ஊரிலேயே அவரது மகள் உமாவின் திருமணம் நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஆனால் திருமணத்திற்கு மூன்று நாள் முன்பு ராஜமங்கலம் வந்தால் போதும் என்று உமாவிடம் கூறிவிட்டார். சூர்யாவை ராஜமங்கலம் வரவிடாமல் பார்த்து கொண்டது போல வசுந்தராவையும் ராஜமங்கலத்திற்கு வரவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று குடும்பத்தில் நினைத்திருந்தனர். ஆனால் இந்த இடத்திற்கு வரும் வர வேண்டும் என்று அவள் மனதில் வெகு வருடமாக அரித்து கொண்டிருந்த ஆசையும் நிறைவேற்றவே வசுந்தரா ராஜமங்கலத்திற்கு வந்துவிட்டாள். சோமன் ஜீப்பை சீரான வேகத்தில் செலுத்திக் கொண்டிருந்தார். பெண்கள் அனைவரும் சிரித்து பேசிக்கொண்டு விளையாடிக் கொண்டு அதே நேரம் இயற்கை சூழலையும் சுற்றுமுற்றும் பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்தனர். வண்டி வேகமாக ராஜமங்கலம் எல்லையை அடைந்தது. அப்பொழுது சரியாக மதியம் பனிரெண்டு மணி. சூரிய ஒளி மேகங்களை கிழித்து கொண்டு பூமியில் விழுந்து பார்வைகளை கண்கள் கூச பிரகாசித்தது. ராஜமங்கலத்தின் எல்லைக்குள் வண்டி நுழைந்தது. ஒரு இனிய பெண் குரல் சோமனின் காதில் கேட்டது. சோமா, சோமா, சீக்கிரம் வாருங்கள். நான் வெகு நாட்களாக காத்திருக்கிறேன். இத்தனை வருடம் என்னிடம் என்னுடைய காத்திருப்பின் பலனை எனக்காக கூட்டி வாருங்கள் என்று சொல்லி அந்த குரல் சிரித்தது. அதை கேட்ட சாமன் அதிர்ந்து போனார். அவர் உடலெல்லாம் வியர்க்க துவங்கியது. உடனே அவரையும் அறியாமல் ஜீப்பின் பிரேக்கை வேகமாக அழுத்தினார். வண்டி கிரீச் என்ற சத்தத்துடன் நின்றுவிட்டது. சோமன் முன்னும் பின்னும் பார்த்தார். அங்கு யாரும் இல்லை. காற்று வேகமாக அடிக்க துவங்கியது. அந்த பெண்ணின் குரல் கேட்டு பயத்தில் பதறியபடி ஜீப்பின் ஸ்டேரிங்கை இறுக்கமாக பிடித்துக் கொண்டார் சோமன். என்று மீண்டும் சிரிப்பு சத்தம் கேட்டது. சோமன் இப்படி முன்னும் பின்னும் மாறி மாறி பார்த்து கொண்டிருக்க பெண்களுக்கு அந்த குரல் கேட்காததால் சோமன் இப்படி தலையை திருப்பி திருப்பி அந்த காட்டை பெரிய வேலியும் பார்ப்பதை பார்த்து அவர்கள் சற்று பதறினர். மாமா, உமா, ஏண்டி என்னாச்சு? அங்கிள் வண்டியை ஏன் நிறுத்திட்டாரு என்று கேட்டாள் பூஜா. உடனே உமா, என்னாச்சு சித்தப்பா, ஏன் வண்டியை நிறுத்திட்டீங்க, யாரை தேடுறீங்க என்றாள். அதற்கு சோமன் நடுங்கிய குரலில், யாரும் இல்லம்மா, நான் இப்போ கிளம்பலாம் என்று அவர் மீண்டும் வண்டியை ஓட்டத் துவங்கினார். இந்த காட்டை சுத்தி எப்ப வேலி போட்டாங்க? சின்ன வயசுல இந்த இடத்துல இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே மாமா என்றாள் வசுந்தரா. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வேலி போட்டாச்சு வசு, அதை பத்தி இப்போ பேச வேண்டாம் வசு என்றவர் முகத்தில் வழிந்த வேர்வையை தன் ஒரு கையால் துடைத்து கொண்டே வண்டியை ஓட்டினார். காட்டுக்குள் போறதுக்கு ஏதாவது வழி இருக்கா மாமா என்று வசுந்தரா கேட்டதும் சோமன் பதறி போனார். ஐயோ வசு, நீ இதுக்கு இதுக்கு காட்டுக்குள்ளர எல்லாம் போறதுக்கு பத்தி பேசுற? அங்க போகக்கூடாது, இந்த வேலி பக்கம் கூட போகக்கூடாது என்று படபடப்பாக கூறினார். சித்தப்பா, அங்க ஒரு அருவி இருக்கு, அங்க போகலாம் அப்படின்னு ஆசையா இருந்தது என்று முகத்தை சோகமாக வைத்து கொண்டாள் உமா. உமா, நீ கல்யாண பொண்ணு, நீ இத பத்தி எல்லாம் நினைக்க கூடாது. அங்க யாரும் போகக்கூடாது, போகணும் அப்படின்னு நினைக்க கூடாது, அங்க போக முடியாது என்று கண்டிப்பான குரலில் கூறினார் சோமன். பின் வேகமாக வண்டி ஓட்டிக்கொண்டு சோமன் விரைவில் சிவன் கோவில் வாசலை அடைந்தார். கோவிலை அடைந்தவுடன் தான் சோமனுக்கு மூச்சே வந்தது. அப்போது தாமரை, அப்பா ஏன்பா கோவிலுக்கு வந்திருக்கிறோம், வீட்டுக்கு போகாம என்றாள். குழந்தைகளா, நீங்க எல்லோரும் போய் கோவில் குளத்துல முகம் கால் கைவிட்டு கோவிலுக்குள்ள வாங்க, சீக்கிரமா போங்க, சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போலாம் என்றார் சோமன். சோமன் இப்படி கூறியதும் யாருக்கும் மறுக்காமல் குளத்தை நோக்கி சென்றனர். ஒருவர் பின் ஒருவராக குளத்தின் படிகளில் இறங்கி கை கழுவ துவங்கினர். தாமரை மலர்கள் குளத்தின் நீர் தேங்க பரவி காணப்பட்டது. குளத்தை ஒட்டி ஒரு பூங்காவனம் இருந்தது. அந்த இடமே அழகான காட்சி அளித்தது. வசுந்தராவின் மனம் தன் சிறுவயது நினைவுகளில் முழுங்கியது. வசுந்தரா தான் முதல் முதலில் குளத்தின் நீர் முகம் கழுவச் சென்றாள். அவள் நீரை உற்று பார்த்தாள். தெளிந்த அந்த குளத்தின் நீரில் அவளது முகம் பிரகாசமாக எதிரொலித்தது. அதை பார்த்து அவள் சிரித்தாள். அந்த பிரதிபலிப்பும் அவளை பார்த்து சிரித்தது. அவளுக்கு தெரியவில்லை, அந்த குளத்தில் பிரதிபலித்தது அவளது முகம் இல்லை என்று. வசுந்தரா அந்த நீரில் கை வைத்து போது அவள் உடல் சிலிர்த்தது. அந்த குளிர்ந்த நீரில் அனைவரும் கை கால் கழுவிவிட்டு கோவிலுக்குள் செல்ல மேற்கொண்டு நடந்தனர். அப்பொழுது பூஜா, வசு அக்கா, நீங்க இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்து இருக்கீங்களா என்று கேட்டாள். ஆமா பூஜா, நான் சின்ன வயசுல வந்திருக்கிறேன் என்றாள் வசுந்தரா சிரித்து கொண்டே. அதற்கு தாமரை, பூஜா அக்காவும் இந்த கோயிலுக்கு தான் பேரு வச்சாங்க, எங்களுக்கும் இங்கதான் பேரு வச்சாங்க என்றாள். ஆவலாக, நான் மறந்து போயிட்டேனே வசு, அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவாங்க, சின்ன வயசுல நாங்க எல்லோரும் ஒன்னாதான் வருவோம். ஆனா என்ன, அப்பெல்லாம் கூட எங்க அண்ணன் வருவான், இப்போ அவன் இங்க இல்ல என்று வசுந்தராவை பார்த்து அர்த்தமுள்ளபடி சிரித்தாள் உமா. என்ன உமா, சூப்பர், நல்ல கிராமத்து லவ் ஸ்டோரி கேட்க போறோம் போல என்று உற்சாகமாக பேசினாள் கௌதமி. லவ் ஸ்டோரி என்றதும் வசுந்தரா வெக்கப்பட்டாள். உண்மையில் காதல் தானே. இருவரும் சிறு வயதில் முதல் என்னவென்று தெரியாமலேயே ஒருவர் மீது ஒருவர் பாசம் வைத்து விட்டனர். இப்போதுதான் அந்த பாசத்திற்கு காதல் என்று பெயரை வைத்ததால் நன்றால்தானே இருக்கும். ஆனால் சூர்யா இதை சூர்யா எப்படி எடுத்துக்கொள்வான்? இருவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் அல்லவாதானே இத்தனை வருடமாக சண்டை போட்டு விட்டனர். இதையெல்லாம் வசுந்தரா எண்ணிக்கொண்டு நடந்தாள். அப்பொழுது உமா, அவங்க காதலை பத்தி எனக்கு தெரியாது, அண்ணனுக்கும் வசுக்கும் தான் தெரியும் என்றால். இவ்வாறாக பேசிக்கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தனர். அங்கு நின்றிருந்த குருக்கள் வாங்க வாங்க சோமன் என்று அழைத்தார். எப்படி இருக்கீங்க? அனைவரும் திடுக்கிட்டு போய் திரும்பி பார்க்க பின்னால் சுவாமி சுந்தர மகா ஆச்சாரியாரின் சீடர் வாசுதேவன் நின்றிருந்தார். வாசுதேவனை கண்ட மாத்திரத்தில் சோமன் ஓடிச் சென்று அவர் முன்னால் குனிந்து வணக்கம் செய்தார். வாசுதேவன் சோமனை ஆசிர்வதித்து பின் வசுந்தராவை பார்த்து வசுந்தரா என்றார். வசுந்தராவின் நினைவாற்றல் தூண்டப்பட அவளிற்குள் சிறு வயதில் அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவதும் இந்த சாமியாரிடம் ஏதாவது பேசி வம்பு செய்வதும் நினைவுக்கு வந்தது. இப்போது அவருக்கு முகத்தில் சுருக்கங்கள் இல்லை. இப்போது அதிக சுருக்கங்கள் இருந்து முன்பு போன்ற பிரகாசமாக முகத்தில் அப்படியே தெரிந்தது. வசுந்தரா அவருக்கு வணக்கம் செலுத்தினாள். வசுந்தராவை பார்த்த வாசுதேவன் சிரித்தபடியே, வசுந்தரா, உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா என்றார். அதற்கு வசுந்தரா ஞாபகம் இருக்கு என்றாள். வாசுதேவன் வசுந்தராவை பார்க்கும்போது மனதிற்குள் ஏதோ அசாதாரணமான உணர்ந்தார். சிறு வயதில் அவர் பார்த்த அந்த குறும்பு குழந்தை முகம் இப்போது இல்லை. ஒரு தெளிந்த அறிவு பெற்ற ஒரு பெண்மணியின் அவர் முன் நின்றிருப்பதை அவர் உணர்ந்தார். அப்பொழுது சோமன் குறுக்கிட்டு மெதுவாக வாசுதேவன் காதருகில் போய், சுவாமி, காலையில் நீங்க கொடுத்து அனுப்பி வைத்த தாயத்து தரையில் விழுந்து விட்டுச்சு, அபசகனமாக ஆயிருச்சு. அப்புறம் ஊருக்குள்ள என்றவன் அப்படியே பேசுவதை நிறுத்திவிட்டான். எனக்கு எல்லாம் தெரியுது சோமா. நான் சாமிஜி மந்திரிச்சு வச்சிருக்கிற தாயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இத வசுந்தரா கையில, அப்புறம் உங்க குடும்பத்துல இருக்கிற மத்தவங்க கையிலையும் கட்டிவிடுங்க என்றார் வாசுதேவன். பின் அவர்கள் வசுந்தராவை எதற்காக வரவழைச்சிங்க என்று சோமனிடம் மௌனமாக கேட்டார். அதற்கு சோமன், நாங்க வர வைக்கல சுவாமி, வசுந்தரா அவளாவே வந்துட்டா உமாவோட கல்யாணத்துக்கு என்றார் கவலையாக. இவர்கள் ஏதோ பேசிக்கொள்கிறார்கள், ஆனால் மற்ற பெண்களுக்கு எதுவும் கேட்கவில்லை என்பதால் அவர்கள் சுற்றுமுற்றியும் பார்த்தனர். அப்பொழுது வாசுதேவன் வசுந்தராவிடம், அது வாசுதேவன் தன் கையில் இருந்த தனித்துவமான தாயத்தை ஒன்று எடுத்து வசுந்தராவை கையில் கட்டுவதற்காக அவள் கையை நீட்டும் படி என்று கேட்டார். அவர் தடுத்த அந்த தாயத்தை எதுக்கு என்று கேட்டாள் வசுந்தரா. இதையெல்லாம் பேசாத வசு, சாமி கொடுக்கிறத பேசாம கையில கட்டிக்கோ, நம்ம நல்லதுக்கு தான் சாமி கட்டுவார் என்றார் சோமன். அதற்கு வாசுதேவன், நான் சொல்கிறேன் வசுந்தரா, தீய சக்திகள் இந்த கிராமத்துல சுத்திக்கிட்டு இருக்கு, அதுல உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஜாக்கிரதைக்காகத்தான் நான் இந்த தாயத்தை உன் கையில் கட்ட போறேன், புரிஞ்சதா என்றார் அன்புடன். மேற்கொண்டு பேசாமல் தனது வலது கையை வாசுதேவனிடம் நீக்கினாள். வாசுதேவன் மௌனமாய் ஒரு மந்திரத்தை முணுமுணுத்துக் கொண்டு இறுதியாக ஓம் நம சிவாயா என்று கூறி அந்த தாயத்தை வசுந்தராவின் கையில் மூன்று முறை சுற்றி மூன்று முடிச்சு போட்டார். பின் சோமனுக்கு தாமரைக்கும் மற்ற உடன் இருந்த பெண்களுக்கும் தாயத்தை கட்டிவிட்டார். பூஜாவிற்கும் கௌதவிக்கும் இது எந்த மாதிரியான தாயத்து சக்தி தீய சக்திகள் அலைகிறது என்று பற்றி கேட்கும் போதே மிகவும் புதிதாக இருந்தது. குழந்தைகளாம், நீங்க இந்த கிராமத்தில் இருக்கும் வரை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வெளியே அடிக்கடி சுத்தாதீங்க. மத்தியான நேரத்திலையும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலையும் வெளியே போகாதீங்க. குறிப்பா காட்டு பக்கம் நீர்வீழ்ச்சி பக்கம் போகாதீங்க. தீய சக்திகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் என்றார். அதற்கு பூஜா, அப்போ இந்த தாயத்து எதுக்காக? இந்த தாயத்தை கட்டிக்கிட்டு நாங்க எல்லா இடத்துக்கும் போலாம் தானே சுத்தி பார்க்க என்றால். குழந்தைகளாம், தீய சக்திகள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஊரை சுத்தி பார்க்கறது எல்லாம் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் என்றார் வாசுதேவன் பொறுமையாக. அப்படின்னா நீங்க இதை விட பவர் அதிகமான தாயத்தை கட்டி விடுங்க. நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இந்த ஊரை சுற்றி பார்க்கணும். நேரம் காலம் இல்லாமல் வெளியே சுத்தணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி தாயத்து வேணும் என்று கேலி செய்யும் வகையில் கேட்டாள் வசுந்தரா. ஆமாம் ஆமாம், வேற இருக்கு என்று வெகு வெகுளியாக கேட்டாள் பூஜா. இப்படி எல்லாம் பேசாத வசு என்று சோமன் அதட்டினாள். இது தாயத்தை மூன்று நாள் இரவு பகல் பூஜை பண்ணி சுந்தர மகா ஆச்சாரியார் கொடுத்து இதைவிட வேற எதுவும் சக்தி வாய்ந்த தாயத்து இல்லை என்றார் வாசுதேவன். அதற்கு வாசுதேவன், அப்போ இந்த தாயத்தை தீய சக்திகளை அடக்கும் அப்படித்தானே? பின்ன நாங்க எத எதை பத்தி பேய் வரட்டும், இந்த தாயத்தை பேய் முன்னாடி ரெண்டு டைம் ஆட்டி காட்டுனா பேய் ஓடி போகிடும் என்று கூறி சிரித்தாள் வசுந்தரா. இந்த பெண்ணின் இத்தகைய பேச்சுகள் இன்னும் மாறவே இல்லை. சிறு வயதில் இப்படித்தான் பேசுவாள் என்பதை நினைத்து பார்த்தார் வாசுதேவன். பின் எதற்கும் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது என்றார். அப்போ இந்த தாயத்தை நீங்களே நம்பல, உங்கள் பயம் என்று சொல்லி சிரித்தாள் வசுந்தரா. ஆனால் சோமன் இந்த பெண்ணின் துடுக்கான பேச்சுக்கள் வாசுதேவனை கோபம் ஆக்கும் என்று பயந்து, சாமி மன்னிச்சிடுங்க, பிள்ளைங்கள் பட்டணத்துக்கு போன பிறகு பயம் எல்லாம் போயிடுச்சு என்று தலை குனிந்து மன்னிப்பு கேட்டார். பின் நாங்கள் கிளம்புறோம் சுவாமி என்று விடை பெற்று கொண்டார். அனைவரும் ஆசிர்வாதம் வழங்கிய வாசுதேவன் அவர்களை அனுப்பி வைத்தார். வசுந்தரா நடந்து செல்வதை பார்த்து கொண்டிருந்தார்.
அதை பார்த்த குருக்கள் கேட்டார், சாமி என்ன பாக்குறீங்க? அந்த பொண்ணு ரொம்ப அதிகமா பேசுறா அப்படின்னு நினைக்கிறீங்களா என்று. இல்லை இல்லை, விதி வலியது அப்படின்னு நினைக்கிறேன் என்றார் வாசுதேவன். வசுந்தராவின் ஜாதக ரகசியம் வாசுதேவன் அறிந்த விஷயம் தான். மூத்த ஆச்சாரியார் எப்பொழுதும் வசுந்தராவின் ஜாதகம் சிக்கல் பற்றியும் எதிர்காலத்தில் வரும் விளைவுகளையும் தயாராக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி கூறுவார். எப்போது வேண்டுமானால் விஷயம் வெடித்து வெளிவரலாம். அப்பொழுது அவளுக்கு அவளும் வெளியே வரலாம். அவளை எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டார். அனைவரும் கோவிலை விட்டு வெளியே வர அந்த பேய்க்காற்று வேகமாக சுழன்று அடிக்க துவங்கியது. மட்ட மத்தியானத்தில் வானம் கருகத் துவங்கியது. மேகம் கிழித்து கொண்டு ஒரு பெண்ணின் சிரிப்பு சத்தம் கேட்டது. <laughs> நீதான் நான், நான் தான் நீ.